கூடிய படமா இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ திரைப்படங்கள் நீங்க பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை பார்க்கறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின் என்று இந்த படத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களால் முடிந்த 100% உழைப்பை நாங்கள் கொட்டியிருக்கோம். முதல் முதல்ல நான் இதுக்கு நன்றி சொல்லணும்னா இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னுடைய ஆர்வி நண்பர் திரு SSR Sathya, SSR picture Sathya அவர்களுக்கும், அவருடைய துணைவியார் ஜெனிபர் மார்க்கெட் என்னுடைய சிஸ்டர் அவங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த படத்தை வந்து அவர் பணத்துக்காக எடுக்கல, தேவருக்கு காணிக்கையாக எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. நிச்சயமா இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையும். நீங்கெல்லாம் வந்து தேவரை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு உலகமே தேவர் ஜெயந்தியை நோக்கி தான் கொண்டாடிட்டு இருக்கு. உலக அரசியல் தலைவர்கள்லாம், இந்தியாவின் அரசியல் தலைவர்கள் எல்லாமே தேவர் ஜெயந்தி அன்னைக்கு தேவரை போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. ஒரே ஒரு விஷயம் தான், உலகத்துல இருக்க எந்த அரசியல் தலைவரையும் கடவுளா யாருமே கொண்டாடினது கிடையாது. அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. அந்த வாழ்க்கையில் கதாபாத்திரமாக நான் நடித்தது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம். நான் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்தவன். இஸ்லாமியனுடைய தாய்ப்பாலை குடிச்சு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்ததுனால் எனக்குள் ஓடுவது இஸ்லாமிய ரத்தம், இஸ்லாமியர்கள் என் சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இதுல எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமா என்னுடைய இயக்குனர் மனிதன் அழகுராஜ் அவர்களுக்கு இந்த சமயத்துல என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் 3 வருடங்களாக நாங்கள் போராடி போராடி எடுத்து இன்னைக்கு தான் திரை முன்னால் பார்த்தோம். இந்த படத்தை நான் இன்னைக்கு தான் ஸ்க்ரீனில் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வார விழா கொண்டாடும் ரசிகர் பெருமக்களுக்கு எனது முதற்கண் நன்றியும் வணக்கங்களும். இன்றைக்கு தேவரையாவின் உருவம் ஒன்றை பசும்பொன்னிலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த தெய்வம் இன்றும் பசும்பொன்னில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். தேவர் ஐயா என்றாலே அவர் ஏதோ ஒரு ஜாதியவாதி என்பது போல் ஒரு முத்திரை அவர் மேல் குத்தப்பட்டிருக்கிறது. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம்னு சொல்லுவாங்க. தேவர் ஐயாவுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் பாடமான ஒரு வாழ்க்கை. அது ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது, அதை நாம் வெளியே கொணர வேண்டும் என்ற ஆசையில் உருவானதுதான் இந்த பசும்பொன் தேவரையாவின் காவியம், தேசிய தலைவர். அதனால்தான் இந்த படத்துக்கு தேசிய தலைவர் என்ற தலைப்பையும் வச்சோம். ஏன்னா இவர் வந்து ஒரு ஜாதிக்கு தலைவர் இல்லை, ஒரு நாட்டுக்கு, இந்திய தேசத்துக்கே அவர் தலைவர் அப்படின்னு சொல்லி படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருமே வந்து படம் பார்த்தவங்கெல்லாம் பாராட்டுறாங்க. இந்த நேரத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் தெளிவுபடுத்த மீண்டும் விரும்புகிறேன். இந்த படம் வந்தால் ஏதோ ஜாதி சண்டை வந்துடும், ஜாதி பிரச்சனை வந்துடும். நான் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், இந்த படம் வந்தால் ஜாதிகளுக்கிடையே ஒற்றுமை இன்னும் அதிகமாகும் அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. நீங்க எல்லாரும் படத்தை பார்த்துருக்கீங்க. எங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஜாதியும் உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு கிடையாது. இந்த ஜாதிங்கிறதே வேண்டாங்கிறது தான் எங்களுடைய இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எங்க தயாரிப்பாளர் திரு சத்யா அவர்களும் அவர்களுடைய துணைவியார் ஜெனிஃபர் மார்கரெட் அவர்களும் பல சிரமங்களை சந்தித்தார்கள். நேற்று இரவு எனக்கு நல்லா தெரியும், கிட்டத்தட்ட 3-3:30 மணிக்கு தான் வந்து அவர் படுக்க போனாரு. அவ்வளவு பிரச்சனைகள் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் கோர்ட்ல வந்து பல பெட்டிஷன் எங்க மேல, தயாரிப்பாளர் மேலேயும் இது மேலேயும். ஆனால் இன்றைக்கு மக்கள் பார்த்து விட்டு வெளியே வந்து சொல்லும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அவங்களே கோர்ட்லேயே வந்து அதை நிராகரிச்சுட்டாங்க. மிகவும் சந்தோஷமான விஷயம். இந்த படத்திலே நண்பர் ஜெயம் பஷீர் அவர்கள் தேவராகவே வாழ்ந்திருக்கிறார். அவர் இந்த தேவர் வேடத்திற்காக எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவோ விரதங்களை எல்லாம் சந்தித்து எவ்வளவோ விரதம்லாம் இருந்து அதை அப்படியே வெளியில கொண்டுட்டு வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய அங்க அசைவுகள்லாம் அப்படியே தேவர் வெளிப்பட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு அதை உணர்ந்து பண்ணினாரு நண்பர் சத்யகுமார் அவர்கள். நேதாஜி அந்த ரோல்ல அவர் பார்வைக்கு ஜெனரலா பார்க்கும்போதே நேதாஜி மாதிரியே இருப்பாரு. அற்புதமா அந்த கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. மட்டுமல்ல, தேவரோடு வாழ்ந்தவர்களுக்கு நல்லா தெரியும், இந்த படத்துல வர்ற ஒரு ஒரு சின்ன கதாபாத்திரமும் அவர்கள் எப்படி இருப்பார்களோ அதே முகச்சாயலோடு அதே சாயலோடு அவர்களுடைய நடவுடை பாவனை என்ன என்பதையெல்லாம் கரெக்டா வந்து கொண்டுட்டு வந்துதான் இந்த படத்தை வந்து நாங்க செஞ்சிருக்கோம். ஒரு சாதாரண தேவர் வீட்டுல வேலை பார்க்குற குருசாமி அப்படின்னு தேவர் கூட இருந்தவர், அந்த குருசாமி இந்த படத்துல வந்திருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அந்த குருசாமியை நேர்ல பாக்குற மாதிரியே இருக்கும். எதுக்காக இதை சொல்றேன்னா, முக்கியமான கதாபாத்திரங்கள் மட்டுமல்ல, இந்த கதாபாத்திரத்தில் வந்திருக்கும் படத்தில் வந்திருக்கும் அத்தனை கதாபாத்திரங்களும் அப்படி அப்படியே ஆட்களை தேர்ந்தெடுத்து அப்படி அப்படியே அவங்க எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி ஒரு இதில் கொண்டுட்டு வந்திருக்கோம். 3 வருட கடுமையான உழைப்பு. இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் பாராட்டும் போது மீண்டும் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்த சந்தோஷம் ஏற்படுது, மகிழ்ச்சி. இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு முறை இந்த படத்தை இவ்வளவு சோதனைகளையும் எதிர்ப்புகளையும் தாண்டி வெற்றிகரமாக தயாரித்து கொண்டிருக்கும் நண்பர் சத்யா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்திற்காக உழைத்த எங்க கூடவே இருந்து இந்த படத்துக்காக செயல்பட்ட அருமை அண்ணன் மௌனி தேவர் அவர்களுக்கும், பஷீர் சாரின் நெருங்கிய நண்பர் சௌத்ரி தேவர் அவர்களுக்கும், இந்த படத்திற்காக உழைத்த எங்களுடைய குழுவுக்கும் குழுவினருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்துல அவங்க பாதங்களை தொட்டு வணங்கி நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தை தியேட்டர்ல சென்று பாருங்க. மாபெரும் வெற்றி படமா அமைச்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நன்றி.
தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுப்பதற்கு, தயாரிப்பதற்கு எனக்கு அருள் கூர்ந்த ஐயா தேவரையா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் அவருடைய ஆசியையும் எனக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று வேண்டுமென தேவர் பெருமான் அவர்களை வணங்கி இந்த தேசிய தலைவர் திரைப்படத்தை நீங்கள் அனைவரும் இப்போது பார்த்திருப்பீர்கள். பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு முரண்பாடுகள், பல்வேறு சாதிய சாயங்கள், அதுபோல அனைத்தும் பூசப்பட்ட ஒரு படமாக இது திகழ்ந்ததாக மக்கள் மத்தியிலே சில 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 பொய்யர்கள், சில சில சாதிய வன்மர்களால் இது போல சாதிய வன்மைக்கு இடம் கொடுக்கிற படம் என்று சில தீய சக்திகளால் இது வெளியிலே காட்டப்பட்டது. ஆனால் இன்று நீங்கள் அனைவரும் பத்திரிகை நண்பர்களாகட்டும், பொதுமக்களாகட்டும் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இந்த படம் ஒரு சமுதாய நல்லிணக்கத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்குமாக உருவாக்கப்பட்ட படமாக இருக்கும். அதே போல தேவரையா அவர்கள் வாழ்ந்த வரலாறு முழுவதுமாக சிறப்பான முறையில் அவருடைய தத்ரூபம், அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை, ஒரு அரசியல் தலைவர் என்றால் எப்படி வாழ வேண்டும், ஒரு சக மனிதனாக எப்படி வாழ வேண்டும், ஒரு ஒழுக்க சீலராக எப்படி வாழ வேண்டும், ஒரு மக்களுக்கு சேவைகளை ஆற்றுவதில் எப்படி தன்னலமற்ற சேவையை ஆற்ற வேண்டும் என்பது தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. தேவரையா மறைச்சிட்டாங்க. அதனாலதான் தேசிய தலைவர் தேவர் பெருமான் மறைக்கப்பட்ட வரலாறு என்ற இதை உங்களுடைய கண் முன்பே காண்பிக்கப்பட்டு தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து தெய்வமாக இன்னைக்கு வணங்கும் மக்களால் போற்றப்படும் ஒரே தலைவர் தேசிய தலைவர் தேவர் பெருமான் அப்படின்ற பெரிய பாக்கியத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் தேவர் ஐயா அவருடைய பூஜை, இன்னைக்கு அவருடைய ஜெயந்தி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேதி, அந்த 30 ஐயாவுடைய அக்டோபர் 30 இந்த தேதியில இந்த படம், இந்த தேசிய தலைவர் படம் திரைப்படமாக இன்னைக்கு திரையில வந்ததற்கு பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது எங்களுடைய SSR Sathya pictures. இந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உள்வாங்கிறது தெரியும், எத்தனையோ தலைவர்கள்லாம் உள்ள இருக்காங்க. அதாவது தேசிய தலைவராக அன்பு நண்பர் பஷீர் இருக்காரு. அதே போல அவருக்கு உறுதுணையாக அவருக்கு அந்த படத்தில் அவர் அவருடைய வாழ்க்கையில் வாழ்ந்த நிஜ தத்ரூபமான முகத்தோற்றங்கள் கொண்ட அன்பு நண்பர் சத்யகுமார் அவர் இருக்காரு, நேதாஜியா நடிச்சிருக்காங்க. அதே போல எத்தனையோ கேரக்டர்ஸ், அதாவது பாரதி ராஜா ஐயா இருக்காங்க, அதே போல ராதாரவி அண்ணா இருக்காங்க, சந்திரசேகர் ஐயா இருக்காங்க, OAK Sundar sir இருக்காரு, MS Bhaskar இருக்காரு, கஞ்சா கருப்பு, அது போல பல்வேறு நடிகர் இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்திற்கும் மேலாக ஒரு காலகட்டத்தில் 1990களில் மிக சிறந்த ஒரு டைரக்டர், இயக்குனர் அப்படின்ற, அதாவது ஃபஸ்ட்டு டிஎஃப்டி காலேஜ் தொடங்கின காலத்தில் முடித்து வெளியே வந்த ஒரு குரூப்பில் கைத்தேர்ந்த ஒரு டைரக்டர் அப்படின்னாக்கா அரவிந்தராஜ். ஊமை விழிகள் அரவிந்தராஜ்னா அன்னைக்கு ஒரு உலகம் அதாவது நம்ம இந்தியாவே பேசப்படும் ஒரு டைரக்டர் தான் இதை இயக்கியிருக்காங்க. அன்பு அண்ணன், அதாவது என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியாது, மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, விஜயகாந்த் பெரிய இருக்கிற பாண்டு ஒன்று, நீ விஜயகாந்த் கெட்ட போட்ட நல்லா இருக்கும். அதுபோல் அண்ணன், அதாவது தன்னலமற்ற தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், புரட்சி தலைவர் அம்மா இருந்தாங்க. அதுபோல் அந்த வரிசையில் இன்னைக்கு அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதுபோல் அந்த வரிசையில் அவரை வச்சு இயக்குனர் விஜயகாந்த் ஐயா வச்சு அரவிந்தராஜ் அவர்கள் அவரை வந்து மேல் மேலும் உருவாக்கி அவரை மேன்மைப்படுத்தி அவரையும் வந்து அரசியலில் ஒரு பெரிய லீடராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கியவர் வந்து அண்ணன் அரவிந்தராஜ் அவர்கள், டைரக்டர் அவர்கள். அதே போல் மற்ற படங்களில் எப்படி சிறப்பு பெற்றாரோ இந்த படத்தை அவர் 20க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியுள்ளார். ஆனால் அந்த 20 படங்களுக்கு 20 ஈடாகாமல் 20 படங்களுக்கு இந்த ஒரு படம் சாட்சியா இருக்கும். ஏன்னாக்கா அவருக்கு எவ்வளோ
தண்ணி குடிச்சுக்கோங்க.
விமர்சனங்கள் இருக்கு. வழக்கு நேற்று ராத்திரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா
லைட்டாக தண்ணி குடிச்சுக்கோங்க.
பத்திரிகை கர்மத்திற்கு ஒரு கோடான கோடி பொற்பாதங்களுக்கு வணக்கம். ஏன்னாக்கா நீங்க எவ்வளோ பிரஸ் பீப்புள்ஸை பார்த்துருப்பீங்க, எடுத்திருப்பீங்க, உலக நடிகர்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சினிமா நடிகர்லாம் இருக்கு, எவ்வளோ படத்தானா இந்த வரலாறு வந்து முதல் முறையாக தேவருடைய வாழ்க்கை வரலாறு முதன் முதலாக திரையில வந்திருக்கு. இது ஒரு மத நல்லிணக்கத்திற்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் சாதிய உணர்வுக்கு இடம் கொடுக்காத ஒரு படமாக இது அமையும். இந்த ஒரு கருத்தை தெரிவித்துக் கொண்டு மேலும் இந்த படத்திற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய 100க்கும் மேற்பட்ட கிராமங்களுடைய சொத்தா அப்படியே அவருடைய சொத்துக்களை இல்லாத ஏழை மக்களுக்கு வாரி வழங்கி கொடுத்தவர் என்ற வரலாறு இருக்கு. அதே போல இந்த படத்துல எந்த நேரமும் சரி அனைவருக்கும் சரிசமமான பங்களிப்பு தான். எந்த ஒரு அதாவது ஒரு தெய்வ திருமாலுடைய படம் இது. அந்த படத்தை வந்து நடித்தவர்களுக்கும் சரி, பணியாற்றவங்களுக்கும் சரி, அவர்களுடைய திருப்தி எங்களுடைய மன திருப்தி அப்படின்றது தான் எங்களுடைய நிறுவனத்தின் பணியாக இருக்குது. இந்த படத்தை நான் உங்களுக்கு ஒரு குறிக்கோளை ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, நாங்கள் இதை வந்துட்டு கமர்ஷியலாக, அதாவது இந்த படத்தை எடுத்து இதில் பொருளாதாரம் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் பண்ணவில்லை. இது மக்கள் தேவர் அவர்கள் தேவருடைய வரலாறு மக்களிடையே சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த எண்ணத்தில் அவர் தேவரைய தூய்மையானவர். அதுபோல எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அவருக்கு எடுத்து கொடுத்து அவருடைய திரைக்காவியத்தை எடுத்து திரையில் வெளியிட்டு.